அன்புள்ள சகோதரர்களே, இந்த செய்தி பாருங்கள், சஹீஹுல் புகாரியிலே வரக்கூடிய செய்தி. அதை மூவாயிரத்தி எட்நூற்றி ஐந்தாவது இலக்கம். உசைத் இப்னு ஹுதைர் என்ற அன்சாரி தோழரும் அப்பாத் இப்னு பிஷர் ரலியல்லாஹு அன்ஹுமா இந்த ரெண்டு பேரும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட இருந்துட்டு இரவுல என்ன செய்கிறாங்க, போகிறாங்க. அப்படி போகிற நேரத்தில் இருட்ட இருளான பயணம். அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்து வீட்டுக்கு போகிற பயணம், ஒரு ஜிஹாது பயணமோ எந்த பயணமோ அல்ல. போகிற நேரத்தில் அவர்களுக்கு முன்னால் ஒரு ஒளி, ஒரு வெளிச்சம். அவங்க நடந்துக்கிட்டே போகிறாங்க. வெளிச்சம் அப்படியே என்ன செய்யுது, போய்க்கிட்டே இருக்குது. அவர்களுக்கு வீதி என்ன செய்யுது, வெளிச்சமாகுது. திடீர்னு ரெண்டு பேரும் பிரிய வேண்டிய இடம் வருது. ஒருவர் ஒரு பக்கத்தால் போகணும், இன்னொருவர் இன்னொரு பக்கத்தால் போகணும். அந்த ஒளி ரெண்டாக பிரியுது. சுப்ஹானல்லாஹ், அந்த ஒளி என்ன செய்யுது, இரண்டாக பிரிகிறது. இரண்டு பேரும் இரண்டு பாதைகளால் நடந்து போகிறாங்க அவங்களுடைய எல்லையை அடைகின்ற வரைக்கும். அதோடு அது முடியுது, அதோட அது முடியுது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அன்றாட மனிதர்களுடைய, தான் நேசிக்கின்றவர்களுடைய அன்றாட நடவடிக்கைகள் அவனது உதவி இருக்கின்றதுக்கு ஒரு ஆதாரம். சாதாரணமாக ரசூல்லாங்களோட இருந்துட்டு போறவங்க, அப்படி போய் பேசிட்டு போறவர்களுக்கு கூட இறைவனது அந்த கவனம் என்ன செய்கிறது, இருக்கிறது அப்படி என்பதை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம்.